ஏண்டி மக்கா காலையிலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன், ஒரு மாதிரி டல்லாவே இருக்கா ஏன்? அம்மா இன்னைக்கு பத்தாம் கிளாஸுக்கு ரிசல்ட்டுமா, எனக்கு நல்லா பயமா இருக்குமா. எவ்வளோ மார்க்கு கிடைக்குதோ எடுக்குதோ நீ. அதுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருப்பாவளா? நீ நல்லா தானே மக்கா படிச்சா நிறைய மார்க்கு கிடைக்கும். நிறைய மார்க்கு கிடைக்குமா, ஆனா எனக்கு ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணும்னு ரொம்ப ஆசைம்மா. நான் அதுக்கு தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தேன். வருவேனான்னு தெரியலம்மா. அதெல்லாம் கண்டிப்பா நீ வந்துடுவா, நீ எதுக்கும் பயப்படாம இரு. அண்ணன் எங்க? தெரியல, மனசுக்கே வருத்தமா இருக்கு.
எம்மா எம்மா,
ஆமாக்கா சந்தோஷமா வர ஐயா.
இன்னைக்கு பத்தாம் கிளாஸ் ரிசல்ட் இல்லையா? வீட்ல பாயசம் கேக் ஏதாவது வாங்குங்க, செய்யுங்க, எல்லாம் ரெடி பண்ணுங்கம்மா.
ஏமாக்கா ஏன் அவ்வளவு சந்தோஷமா இருக்கியா? தங்கச்சி நிறைய மார்க் எடுப்பான்னு உனக்கு அவ்வளவு நம்பிக்கையா?
அவ ஏம்மா எடுக்க மாட்டா? சொல்லி கொடுத்தது நான் இல்லையா? அவ ஸ்கூல் டாப்பராவே வருவா.
கொஞ்ச நேரம் வாய மூடல. ஆமா இவன் நல்லா சொல்லி தந்தான், இவன் சொல்லி தந்து நான் படிச்சனா. இங்க பாரு, உனக்கே எதுவும் தெரியாது, நீ என்கிட்ட வந்து நிக்காத பாத்துக்க.
என்னம்மா சுபி ரொம்ப கொதிச்சுக்கிட்டு இருக்கா? சுடுதண்ணி ஏதாவது மேல பட்டுச்சா என்ன? துள்ளுறா?
அவளே ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு வெந்துகிட்டு இருக்கா, நீ ஆம்பளை அதில் குளிஞ்சு எண்ணெயை வரி ஊத்திட்டு இருக்க. சும்மா இரு, மணி பத்தான ரிசல்ட் வந்துட போகுது, நீ ஏன் பதறியா? விடு.
சோபிமா, நீ எதுக்கும் பயப்படாதம்மா, அண்ணன் சொல்லி தந்திருக்கேன். நீ எப்படி மார்க் குறைவா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத.
தயவு செஞ்சு அதை மட்டும் சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிட்டு இருக்கேன். ம் வந்துட்டான் இவன், சொல்லி தந்தானே நான் மார்க் எடுப்பேனா? போற அப்புறம் உனக்கு கண்டல எனக்கு கோவமா இருது. சோபி போத நிறுத்து, நானும் கொஞ்ச நேரமாவே பாத்துக்கிட்டு இருக்கேன், பையனை சும்மா திட்டிக்கிட்டே இருக்கா. என்னடி கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காதானே? ஆமா, உங்களுக்கு உங்க மோனை ஏதாவது சொன்னா போதுமே உடனே வந்துடும் கோவம். ஏம்மா நீங்க சும்மா இருங்க, நானே டென்ஷனா இருக்கேன்.
No tension, all is well.
ஆறுடி நீ இப்படி திட்டின அப்புறம் அந்த பையன் உன ஆறுதெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். சும்மா அந்த பையனை போட்டு திட்டிட்டு இருக்காத பாத்துக்க. ஷோ என் டென்ஷன் புரியாம இருக்காதீங்க. ம் ரிசல்ட் வந்துச்சானு கூட தெரியலையே. இடி சோபி
Hi மயிலு, கனி, வாங்க வாங்க. ஏன வாங்க காணல.
சுபி போதும்.
ஐயோ சாரிம்மா, தாய்க்குள்ள நின்னதே மறந்துட்டேன்.
என்ன சோபி என்ன ஆச்சு, கோவமா இருக்கா? ஏண்டி ரிசல்ட் பாத்தியா இப்படி? இன்னும் ரிசல்ட் பார்க்கலட்டி, அதான் டென்ஷனா இருக்கேன். நீங்க பாத்துட்டீங்களா? ஆமாட்டி நாங்க பாத்துட்டோம்.
எப்படி நான் சொல்லியிருந்த கொஸ்டின்ல வந்துச்சா எப்படி?
ஆமா நீங்க சொல்லியிருந்த கொஸ்டின் எல்லாம் தான் நாங்க படிச்சோம். அதனாலதான் இவளுக்கு நானூத்தி பதினோரு மார்க்கும் எனக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க்கும். ஒரு மார்க் எங்கேயும் மிஸ் ஆயிடுச்சு நானூறுக்கு.
சூப்பர் சூப்பர் மயிலு, சூப்பர் கனி. ஆ எவ்வளவு
என்னம்மா சொல்றிய? என் பையன் சொன்ன கொஸ்டின் தான் படிச்சியலா? ஆமா ஆண்டி, சோபிக்கு அண்ணன் சொன்ன கொஸ்டின் தான் நாங்க எல்லாம் படிச்சோம். நிறைய மார்க் எடுத்திருக்கோம். இவளுக்கு எப்படி இவ்வளவு மார்க் கிடைச்சி? சரி, எனக்கு மார்க் ஏதாவது பாத்தியலா? ஆமா சோபி, எங்க மார்க்கெல்லாம் பார்த்துட்டு உன் மார்க்க பார்க்காம விடுவோமா எப்படி? நீ நானூத்தி எழுபத்தாறு D, school first, school topper. என்னடி சொல்றீங்க? உண்மையாவா? ஆமாடி.
ஏய் சோபி, பாத்தியா?
எம்மா, நான் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட். ஆமா எம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. பாத்தியம்மக்கா, நீ சும்மா அண்ணனை திட்டிக்கிட்டே இருப்பா. அவன் சொல்லி தந்த கொஸ்டின் எல்லாம் படிச்சு பாரு, ஸ்கூல்லயே முதல் மார்க் வாங்கியிருக்கா. தயவு செய்து அதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காதுங்கண்ணா. அவன் சொல்லி தந்து எடுத்தான், அவன் சொல்லி தந்து எடுத்தான். அவன் என்ன சொல்லி இருந்து கிழிச்சான்? எல்லாம் ஏன் கடின உழைப்பு, நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி வாங்கின மார்க்கு. சும்மா.
விடுங்கம்மா, அவ என்னைக்கு ஒத்துருக்கா? விடுங்க விடுங்க, விட்டு தள்ளுங்க.
டி சோபி, டீச்சர்ஸ் எல்லாம் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க, வா போயிட்டு வந்துறியம்மா.
வாழ்த்துக்கள் சோபி.
எப்படி மக்கா இந்தந்த கொஸ்டின் தான் வரணும் உனக்கு எப்படி தெரியும்? நீ சொல்லி கொடுத்ததான் வந்திருந்த பிள்ளையெல்லாம் பேசிக்கிட்டியாவளே, எப்படி மக்கா தெரிஞ்சு?
அதெல்லாம் படிச்சவங்களுக்கு தானா தோணுமா? அதெல்லாம் எனக்கு தானா தோணுது. பாருங்க, நம்ம சோபிய ஸ்கூல் ஃபர்ஸ்டே வர வச்சுட்டேன்.
பாரா, அவ இவ்வளவு மார்க் எடுத்துட்டான்னு நீ வாழ்த்து சொல்லியா, ஆனா அவ ஹூன்னு வெட்டிக்கிட்டு போறா. பாரா.
விடுங்க அம்மா, விட்டு தள்ளுங்க. வேற யார் பண்ணா? நம்ம சோபி தானே பண்ணா. சரி சரி, அதெல்லாம் விட்டுக்கிட்டு அவளுக்கு பிடிச்ச பால் பாயசம் ரெடி பண்ணுங்கம்மா. அவ வந்தோட சர்ப்ரைஸா குடிப்பா.
ம் சரி மக்களே.
ஏதாவது சாதனம் கடையில வாங்கன்னா சொல்லுங்க, நான் போய் சாக்லேட்டை வாங்கிட்டு உங்களுக்கு சாதனம் வாங்கி வந்துட்டு தெருவுல எல்லார்ட்டையும் சொல்லி என் தங்கச்சி இவ்வளவு மார்க் எடுத்தான்னு சொல்லி நம்ம கொடுக்க போறேம்மா சாக்லேட்டு.
சரி மக்கா, நான் எல்லாம் எழுதி தரேன். போய் ஒரு பாக்ஸ் சாக்லேட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்னா.
ம் சரிம்மா.
பாவம் இந்த பையன் இந்த குட்டிக்கு எல்லாம் விழுந்து விழுந்து செய்யான். கடைசி இவனுக்கு தான் கெட்ட பேரு. பாவம் எல்லாம் பண்ணிட்டு குழந்தை போல முகத்தை வச்சுட்டு என் பிள்ளை போகுது.
அம்மா வெளியே இருக்கேன், சீக்கிரமா எழுதிட்டு கூப்பிடுங்கம்மா. என் தங்கச்சி பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்துறியம்மா.
சரி மக்களே,
என்னம்மா சமையல் எல்லாம் ரெடி ஆயிட்டா எப்படி?
எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் மக்கா. பிரியாணி, பாயாசம் எல்லாமே ரெடி தான். இனி உன் தங்கச்சி வந்தா மட்டும் போதும், எல்லாரும் சாப்பிட்றலாம்.
என்னம்மா சோபி காலையிலே போனா இன்னும் காணல? யார்ட்டையா ஃபோன் பண்ணி கேட்டீங்களா எப்படி?
இல்லை வருவாள, அவ வேற ஸ்கூல் ஃபர்ஸ்ட் இல்லையா, எல்லா டீச்சர்களையும் பார்த்துட்டு எடுத்துக்கிட்டு தான் வருவா. ஆமா, நீ இவ்வளோ நேரம் எங்க போயிட்டு வரா? ஆ, காலையில வாங்கி தந்துட்டு போனவன் நீ மதியம் சாப்பாட்டுக்கு வந்திருக்கியா?
ஆமா, என் தங்கச்சி நிறைய மார்க் எடுத்திருக்கியா, அதுவும் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தேம்மா. அதான் லேட் ஆயிட்டு.
உங்க ரெண்டு பேரும் என்னத்தை சொல்லனியே எனக்கு தெரியல மக்கா. வீட்டில் இருந்தா இருபத்தி நாலு மணி நேரமா ரெண்டு பேரும் சண்டை போடுறிய. ஆனா அவ மேல உனக்கு எவ்வளோ பாசம் இருக்கு. நீ ஏன் வீட்டில் இல்லாத நேரம் அவளும் கேட்டுட்டே இருப்பா, அண்ணன் எங்க அண்ணன் எங்க, எப்போ வருவான் எப்போ வருவான்னு. பாரு, ரெண்டு பேரும் பாசத்தை மனசுள்ளே தான் வச்சுட்டு இருப்பியலாக்கும்.
அதெல்லாம் அப்படிதாம்மா. சோபி வந்தோடனே கேக் வாங்கி வச்சிருக்கேன், சொல்லாதுங்க. வந்தோன்னே வெட்ட சொல்லலாமா?
சரில.
ஆமா, அப்பா வந்துட்டாங்களா?
அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் மக்கா. அப்பா ஒரே சந்தோஷம். இப்ப மதியம் ஆச்சு இல்லையா, சாப்பிட வீட்டுக்கு வருவாவ.
சரிம்மா, நான் ஒரு வாட்டி சோபி போய் பார்த்துட்டு வந்துடட்டா?
ஏ இரு, அவ வருவானி. சோபி அண்ணே.
ஏ மயிலு, ஷியானா, வாங்க வாங்க வாங்க. என்ன ஷியானா, மயிலெல்லாம் அவளுக்கு மார்க் வந்து சொன்னா நீ சொல்லவே இல்ல பாரு.
காலையில இவிய வந்தது எனக்கு தெரியாது சோபி அண்ணே, அதான் இப்ப சொல்லிட்டு போலான்னு வந்தேன். எனக்கு நானூத்தி நாற்பத்தி நாலு.
சூப்பர் ஷியானா, சூப்பர். சாக்லேட் இல்ல எங்க?
இனிதான் சாக்லேட் வாங்க போகணும். உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். நீங்க சொல்லி தந்த கொஸ்டின் எல்லாம் அப்படியே வந்துச்சா, நான் அதனால தான் இவ்வளோ மார்க் எடுத்தேன். என் பையன் நல்லா படிப்பேன் இல்லையம்மா, அதனால தான் அவன் எல்லாம் சொல்லி தந்திருப்பான். எல்லாம் எழுதுனீங்களா, எல்லாருக்கும் நிறைய மார்க் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமா, சோபி எங்க? காணவே இல்ல.
அவ ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாம் அவளுக்கு சாக்லேட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்களா, அது அவ வர கொஞ்சம் லேட் ஆகும். நாங்க உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். இனி நாங்கள் லெவன்த்து போறோம் இல்லையா, அப்பவும் எங்களுக்கு என்ன கொஸ்டின் டவுட்னாலும் உங்ககிட்ட கேட்டா நீங்க சொல்லி தருவீங்க தானே?
கண்டிப்பா ஷியானா, என்ன வார்த்தை கேட்டுட்டா உங்களுக்கெல்லாம் டவுட் கிளியர் பண்ண நான் இருக்கேன். சுபீனா சும்மா நினைச்சீங்களோ?
<laughs> சரிம்மா இருங்க, சோபி வந்தோடனே எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலன்னா வீட்டில் பிரியாணி பண்ணிருக்கேம்மா. ஆ சரி ஆண்டி.
ஆமா, மீனாவுக்கு எத்தனை மார்க்கு? மீனா வரவே இல்ல, அவளை நான் பார்க்கவே இல்ல.
மீனாவுக்கா? மீனாவுக்கு சோபியோட நாலு மார்க்கு கம்மி. அதான் அவ கோவத்துல வீட்லயே இருக்கா.
ஐயோ அப்படியா? சரி, நம்ம சாப்பிட்டுட்டு மீனாவை போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
சரி நீ, நாங்க அங்க ஹாலில் உட்காந்துருக்கோம், நீங்க வாங்க.
ஓகே ஓகே ஓகே, நீங்க போய் உட்காருங்க, நான் இப்ப வரேன். அம்மா, ஏம்மா என்னாச்சு? ஒரு மாதிரி கோவத்துல இருக்கிறிய, இவ்வளவு நேரம் புன்னகையா இருந்தியே, இப்ப ஏன் இப்படி இருக்கிறிய?
ஆமா, சோபிகா கிளாஸ் உள்ள பிள்ளைகளுக்கு பேரெல்லாம் உனக்கு நல்லா தெரியுது. கனிங்கிற, மயிலுங்கிற, மைனாங்கிற, மீனாங்கிற, என்னல?
அது சோபிய பார்க்க போவேன்ல, அப்ப அந்த பிள்ளைங்க என்ன அண்ணா அண்ணான்னு பேசும், அப்படி பழகுனதாம, வேற ஒண்ணும் இல்ல. நம்ம சோபி வந்துட்டா பாருங்க பாருங்க.
எம்மா, டீச்சர்ஸ் எல்லாம் என்ன ரொம்பவே பாராட்டினாங்கம்மா. ஆ, உன் கடின உழைப்புனால தான் இவ்வளோ எடுத்தானே. நான் என் அம்மாவும் அப்பாவும் இல்லைன்னா என்னால் இவ்வளோ எடுக்க முடியாது. நான் உங்களே பெருமையாதாம்மா சொன்னேன்.
ஆ, அப்படி நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் சொல்லிட்டேன் இல்லையா?
எம்மா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அவனை வாயை மூடிட்டு போக சொல்லுங்க. இட்டி, நீ இல்லாத நேரம் ஒன்னும் ஃபுல்லா அவன் தாண்டி தேடிக்கிட்டு இருந்தான். வந்தோன்னு அந்த பையனை கரிச்சு கொட்டாத.
சரி, இனி அவ உங்ககிட்ட சந்தோஷத்தெல்லாம் பகிர வேண்டியிருக்கும். நான் வாரேன். இல்ல ஷியானாவும் இதுக்கு எவ்வளவு போயிட்டாங்கன்னு தெரியலையே.
என்னமாக்கா டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா பேசிக்கிட்டாவளா எப்படி? ஆமாம்மா, எல்லாரும் நல்லா பேசினவ, நல்லா பாராட்டினவ, சந்தோஷமா இருக்கு. சரி வா மக்களே, உனக்கு அண்ணன் கேக்கு பிரியாணி எல்லாம் செய்ய சொல்லிட்டுனா எல்லாமே செய்து வச்சிருக்கேன், வா சாப்பிடலாம். <laughs> அப்படியாம்மா, வாங்க வாங்க. என்னட்டி பூமாரி, என்ன பெரிய வந்த உடனே பெரிய இவ மாதிரி முன்னாடி போய் போர்டு நிக்கிறா, ஏன் இவளுக்கு? ம், மல்லிகா டீச்சர் கிளாஸ் இல்லையா, அதான் போர்டெல்லாம் க்ளீன் பண்ணி டேபிள் எல்லாம் நீட்டா போடுவா. ஏன்னா அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும் இல்லையா, அதுக்கு தான்.
ஏண்டி நம்ம கேங்லேயே இவ மட்டும் ஒரு வித்தியாசமா இருக்கா?
ஏ லூசு கண்ணகி, அவ நம்ம கேங்கே கிடையாது. அவ எப்பவுமே தனியா தான் இருக்கணும்னு ஆசைப்படுவா. லூசு, அவளை நம்ம கூட சேர்க்கறா. சரி விடுட்டி, ஏன் கோவப்பட்டுட்டு விடு.
என்ன என்ன அங்க பேசிட்டு இருக்கீங்க?
இடி ஸ்கூலுக்கே இப்ப தானே வந்தோம், வந்த உடனே ஏன் தொடங்கிய? இன்னும் பெல்லே அடிக்கல. எப்பா கொஞ்சம் சீக்கிரமா வந்தது கூட ஒரு தப்பா?
தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருந்தா பேர் எழுதிருவேன் பாத்துக்கோ.
ரொம்ப படம் காட்டாதானே மீனா, சரியா இருக்குப்பா. ஏன்டி மீனா, இன்னும் கிளாஸ் தான் ஸ்டார்ட்டே ஆகல இல்லையா, நீ ஏன் ரொம்ப பண்ணிட்டு இருக்க?
நான் இந்த கிளாஸ் லீடர், நான் அப்படிதான் இருப்பேன். என்னோட பொறுப்பு அதுதான். எல்லாரும் பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும், நான் பாத்துக்கணும், அவ்வளவுதான். ம், அடுத்தவங்கள பார்த்தா மட்டும் போதாது மீனா, நீயும் கொஞ்சம் பொறுமையாவும் அமைதியாவும் இருக்கணும்.
ஏ கண்ணகி, நீ ஏட்டி பேசுனா?
ச்சே, என்ன பிள்ளைகளோப்பா, என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
என்னடே என்ன நினைச்சிட்டு இருக்க சுபி, வந்தோன்னு கத்திக்கிட்டு இருக்கா? பேர் எழுதிரும் பாத்துக்க. ஏம்பல இந்த குட்டி மட்டும் இப்படி மூஞ்ச எப்ப வச்சுக்கிட்டே இருக்கு, ஒரு நேரம் தான் சிரிக்காதா என்னமோ.
அதைத்தான் அஜய் நாங்க கேட்டது அவ்வளவு கோவம் வருது.
இங்க பாரு அஜய், தேவையில்லாம என்ன பத்தி கமெண்ட் அடிக்கிற வேலையெல்லாம் வேண்டாம்னா உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
இதே மாதிரி ஓவரா பேசிட்டு இருந்தா போர்டுல நேம் எழுதி போடுறோம் பாத்துக்க. டீச்சர் வந்தோன்னு முதல்ல வாங்கி கட்டுவீங்க.
கிளாஸ் தொடங்கின அப்புறமா இந்த அதிகார ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வா. மணி இன்னும் ஒன்பதே ஆகல, அதுக்குள்ள தொடங்காத. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாருட்டி.
என்ன அஜய் ஓவரா பேசிட்டு இருக்கா?
என்னல எதுக்குல இப்படி கோவப்பட்டு பேசியா? பாவம்ல மீனா, அவ அவ்வளவு பொறுப்புல தானே இருக்கா. ஏம்பல
வாங்க அப்புறம் சுபி, நீ வேணா அவளை என்ன வேணாலும் பேசிட்டு இரு. டி பூமாரி, மதியம் இன்னைக்கு என்ன சமையல்? இன்னைக்கு தயிர் சாதம் தாம்பல. பாட்டி அப்புறம் வேற ஒண்ணும் கொண்டு வரலையா? இடி மோனிஷா, உங்க வீட்ல என்னது? எங்க வீட்ல சாம்பார் சாதம்ல. ஏன்டி இப்படி இருக்கிறிய? ஒரு சிக்கனு மட்டனு அந்த மாதிரி தான் வச்சு கொண்டு வரணும்னு தெரியாது. ம்
அஜய், நான் ஃப்ரைட் ரைஸ் தான் கொண்டு வந்திருக்கேன், மதியம் ஷேர் பண்ணிக்கலாம்.
சூப்பர் டி கண்ணகி.
ஹலோ சார், உங்ககிட்ட தனியா சொல்லணுமா? போய் உட்காரு.
நீ எதுக்கு வீணா எனக்கு மரியாதை எல்லாம் தர? நீ சுபின்னு சொன்னாலே போதும். நீ சொன்னா நான் கேப்பேன் வீணா. ஏன்
இங்க பாரு சுபி, காலையில ஏதாவது டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத பாத்துக்க, பேர் எழுதி போட்டுருவேன். போ போய் உட்காரு.
என்ன கூட பேர் எழுதுவியா? ஏன்
தேவையில்லாம அடி வாங்காத காலையிலேயே.
நான் அடி வாங்கினா உனக்கு வலிக்கும் தானே, அதனால தானே சொல்லியா?
லூசு மாதிரி பேசாத சுபி. நீ அடி வாங்கினா எனக்கு எதுக்குல வலிக்கும்? போய் பேசாம உட்காரு.
என்ன மீனா, நீ சிரிச்சா எவ்வளவு அழகா இருப்ப தெரியுமா? ஆனா ஒரு நேரமும் சிரிக்காம மூஞ்ச உருனே வச்சிட்டு இருக்கா. ம், இதெல்லாம் நல்லதுக்கே இல்ல.
எனக்கு நீ கிளாஸ் எடுக்காத, உன் வேலை என்னமோ அதை போய் பாரு சுபி.
ஏன்டி இந்த பிள்ளை மட்டும் இப்படி இருக்கு? சிடு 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 சிடுன்னு ஒரு நாள் கூட இவ சிரிச்சு நம்ம பார்த்ததே இல்ல பாரு. அவ சிரிச்சாலே மழை பெய்யும். நீ வேற விட்டுட்டி அவளை. சுபி நீ இங்க வாழ.
என் தோழி கூப்பிடுறா, பேசிட்டு வரேன். என்ன பூமாரி?
கிளாஸ் ரூம்ல இனி யாராவது பேசினா பேர் எழுதி போடுவேன். ம் எவ்வளவு வாட்டி சொல்லிட்டு இருக்க?
சுபி அதான் அவ சொல்லிட்டு இருக்காள, போய் இருல. அஜய் நீயும் போல. விடு டீ விடு. இவ எவ்வளவு தூரம் தான் துள்ளியாடி பாப்போம். அடுத்த தடவை எப்பாடு பட்டாவது பூமாரி ஒன்ன லீடர் ஆக்கியோண்டி.
அதெல்லாம் கண்டிப்பா நடக்கவே நடக்காது.
அத நாங்க பாத்துக்கலாம். வாங்கிட்ட எதுவும் கேட்கல. உன் வேலை என்னமோ அதை பாரு. போட்டி.
ஓ, கிளாஸ் ரூமுக்கு வந்தாலே டென்ஷன் தான்ப்பா. ச்சே.
ஏமாக்கா உய்யாரத்துல யாரும் இருக்கியா? கீழே இருல, விழுந்துற போறா.
நாங்க எல்லாம் சூப்பர்மேன் பவர்மேன். நான் எப்படிம்மா விடுவேன்? அதெல்லாம் விட மாட்டேன். ம்,
என்னமோ அம்மா டிவியில அதே இதையும் பார்த்துக்கிட்டு என்ன கேட்டாலும் டயலாக்கவே பேசி தள்ளுனா.
நாங்க எல்லாம் அப்பவே அப்படிதாம்மா.
நாங்க எல்லாம் நாங்க எல்லாம் சொல்லியா? யாரெல்லாம் சேத்துல சொல்லியா? நீ ஒருத்தன் தானே இருக்கியா?
ஒருத்தன் தாம்மா நாங்க எல்லாம்.
என்கிட்ட நல்லா வாக்குலயே பேசு. ஆனா அப்பா வந்தா மட்டும் ஒரு வார்த்தை வெளியே பேசிடாதேன்னா.
அப்பானா பயம், மற்றபடி எனக்கு ஓகே தாம்மா. சோற சாச்சாம்மா?
சோறு வெளியே இடத்துல இருக்கு மக்களே. நான் சமையல் எல்லாம் வேற எல்லாம் முடிஞ்சு குழம்பு பொரியல் எல்லாம் வச்சுட்டேன். சோறு மட்டும் நீ வடிக்கணும்.
ஏம்மா சோறு இருந்தாலும் உள்ளே வைக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த மழையில வெளியே போட்டு வச்சிட்டு இருக்கிறிய?
கேஸுக்கு ரேட்டு கூட்டிட்டுல மக்கா போகுது. சோறு மட்டும் வெளியே வச்சா கொஞ்ச நாளைக்கு போகும் இல்லையா, அது நல்லதான்.
ம், என்ன சோபி, நாலு கூட்டுக்காரிகளை கூட்டிச்சு வெளியே இருந்து ஒரே படிப்பா இருக்கு.
என்னன்னு தெரியல, காலையிலே இருந்து கொஸ்டின் ஆன்சர் கண்டுபிடின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காவம்மா.
நம்ம பேசுனது மணக்கதான் செய்து போல வந்தாச்சு.
ஏம்மா என்ன மக்களே? ஏம்மா இன்னைக்கு என்ன சமையலம்மா? பயிறு நல்லா பசிக்குது. மீன் குழம்பு வச்சிருக்கேன்டி, மீன் பொரிச்சவன் செய்திருக்கேன். சோறு மட்டும் அடுப்புல இருக்கு. ம் வடிக்கணும் அவ்வளவுதான். ஆ ஏம்மா சோறை வடிச்சுக்கிட்டு கூப்பிடுறியலா? எனக்கு நல்லா பசிக்குது, சாப்பிடலாமா? ஆ சரி மக்கா, இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம்னா நான் கூப்பிடுவேன்.
பாத்தியலா, அவ அங்க இருந்தாலும் கவனம் ஃபுல்லா சாப்பாட்டுலதான்.
இல்லை நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருல. சும்மா இருக்க நீ ஏன் சொரிஞ்ச விடியா? சும்மா இரு. ஆமா இவன் பார்த்தான் என் கவனம் சாப்பாட்டுல. நீ அப்படியே சாப்பாட்டுல இருந்தாலும் நான் படிச்சுக்கிட்டு தான் சாப்பாட்டுக்கு வரேன். அப்படியே ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு சாப்பாட்டுக்கு வரல உன்ன மாதிரி.
பாத்தியலா, தொடங்கிட்டா. என்ன டீ, நானும் தங்கச்சி தங்கச்சி விட விட ஓவரா பேசிட்டு போறா, ஏதோ என்ன மாதிரின்னு சொல்லியா?
தொடங்கியாச்சு பிள்ளைகளாமா இதுவ பிசாசு குட்டிய. ஆமல எல்லாம் ஒன்னால தம்பல, உன்ன மாதிரி நான் ஒன்றும் கிடையாதுன்னா போல. தீனி முட்டை எப்பவும் பயனோட கூட சுத்தணும் தின்னணும் அப்படிதானே உனக்கு என்ன?
பையனோட சுத்தன தின்னனா ஏன்டி நீ என்ன பத்தி பேசியா? அடிச்சா நினைச்சுக்க தாங்க மாட்டான். அப்படியே நான் ஓங்கி அடிச்சா நினைச்சுக்க ஒன்றரை டன் வெயிட். பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா?
அதெல்லாம் நாங்க சிங்கம் படத்திலே பார்த்தாச்சு, நீ வாயை மூடிக்கிட்டு போல. அப்புறம் எப்பா எப்பா பிள்ளைலாட்டாம இருக்குதோ பிள்ளைய. வீட்டுல ஒரு நேரம் சண்டை குறவு கிடையாது, சும்மா சண்டை. எல்லாத்துக்கும் வரட்டல, அப்பா வரட்டல, உடனே என்ன பண்ணின்னு பாரு.
அப்பா சொன்னா பையன் சொல்லனா? நீ ஏன் சொல்லிட்டு நானும் சொல்லியேண்டி. பாப்போண்டி, யார் சைடு அப்பா சொல்லியாவ நீ?
பாக்கலாம்ல, பாக்கலாம். இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவெடுக்கேன்னா பாக்கலாம்.
ஆஹா பாருடி, நல்லா பாரு. போட்டி அப்புறம் நாலு குட்டியில கூட்டு வச்சுக்கிட்டு ஒரே கதை கேட்டா படிச்சியே நீ.
உன்ன மாதிரிலாம் என்ன சொல்லாதண்ணா, உன் புத்தி அப்படித்தானே போவோம், நான் அப்படி கிடையாது.
வாங்கிட்டெல்லாம் மனுஷன் பேசுவானட்டி, பிள்ளையாட்டா வளருது பிள்ளை அந்த குட்டி. ஏம்மா எப்பவுமே என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கேம்மா, அண்ணங்கிற ஒரு பாசம் கூட கிடையாது. ஏம்மா இப்ப சமட்டி விட்டியே?
ஏதாவது வீட்டுல சத்தம் கேக்குதால? இந்த வீட்டுல மட்டும் தானே சத்தம் கேட்டுட்டு இருக்கு, ஒரு நேரம் சண்டை தீராதா?
அப்ப சண்டை போட்டதுக்காம இப்ப சவுட்டி தள்ளுறியே?
ஆமா, ஒரு நேரம் சண்டை தீராதம்மா.
கட்டில இடம் இல்லைன்னு சவுட்டி தள்ளுனியே, எனக்கு தெரியும்.
எந்த ஆளையும் அடி போட்டுட்டு உங்க திறம் போல இருங்கம்மா, எனக்கு ஒரு நிம்மதி இல்ல. எப்படா பள்ளியோடம் துறக்க நான் இருக்கேன்.
ஏம்மா பத்தில சொல்லிட்டு வரங்கம்மா, சோறு வடிக்கணும்ல.
ஐயோ ஆமா பத்தியா, மறந்தே போச்சு. சோறு வடிச்சிட்டு வந்து படிக்கேன்.
சரி சரி போங்க போங்க, போய் சோறு வடிங்க போங்க. சூடா சோறு தாங்கம்மா, மீன் குழம்பு ஊத்தி.
ஆ.